வணக்கம். இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன். சொந்த ஊரில் இருக்கிறது பெரிய விஷயமானு கேட்பீங்க. நான் ஒரு ஷூட்டிங்க்காக இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேன். படத்தோட பேர் ஜிடி நாயுடு. ஆமாங்க, தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை படம் எடுத்த மாதிரி ஜிடி நாயுடு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் படம் எடுக்கிறோம். இதில் ஜிடி நாயுடுவா என்னுடைய அன்பு நண்பர் மாதவன் அவர்கள் நடிக்கிறாரு. கிருஷ்ணா இயக்குறாரு, வர்கீஸ் தயாரிக்கிறாரு. நான் ராமையா பிள்ளை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். இப்போது கோயம்புத்தூரில் ஜிடி நாயுடு படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார். அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில் நான் பெருமைப்படுறேன். எங்கள் படக்குழுவின் சார்பில் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜிடி நாயுடு அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.